வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் இந்த லெந்து நாட்களில் காலை வேளையில் வேத கதாபாத்திரங்களை தியானிக்கின்றோம். இந்த கருத்துக்கள், தியானங்கள் உங்களுக்கு புரோஜனமாக, ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். எப்போதுமே வேத கதாபாத்திரங்கள் ஆண்டவருக்கு முன் நாம் எப்படி வாழ வேண்டும் என காட்டுகின்றன. இந்த லெந்து நாட்களில் இன்று நாம் தியானிக்கும் வேத கதாபாத்திரம் யூதாவின் இராஜாவாகிய யோசியா. இவரை குறித்த குறிப்புகளை இரண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் அதிகமாய் காணலாம். இவருடைய வாழ்வில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் நடந்தன. விக்கிரகங்களை அகற்றுதல், தேவனுடைய புஸ்தகத்தை கண்டுபிடித்து உடன்படிக்கையை புதுப்பித்தல், பஸ்கா பண்டிகையை ஆசரித்தல். தன்னுடைய பதினாறாவது வயதில் தேவனை தேட ஆரம்பித்த இவரது வாழ்வில் காணப்பட்ட சிறந்த ஆவிக்குரிய பண்புகளை தியானிக்கலாம். முதலாவது, பயபக்தியுள்ள யோசியா. தன் பதினாறாவது வயதில் தேவனை யோசியா தேட ஆரம்பித்தது மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த நிலையில் நிலைத்திருந்தார், உற்சாகமாக செயல்பட்டார். இரண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒரு வசனங்கள், இருபத்தி ஏழாம் வசனத்திலே கர்த்தரின் வார்த்தைகளை கேட்ட பொழுது தன்னை தாழ்த்தினார், மனம் இளகினார், அழுதார். தேவ பயம் அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. இரண்டாவதாக, பாழானவைகளை அகற்றிய யோசியா. வசனம் மூன்று முதல் ஏழு பகுதிகளிலே பாகாலின் மேடைகள், தோப்புகள், சுரூபங்கள், விக்கிரகங்கள், சிலைகள், விக்கிரக தோப்புகள், பலிபீடங்களை தகர்த்தார், எரித்து சாம்பலாக்கினார். நம் ஆண்டவர் அருவருக்கின்ற காரியங்களை நம் வாழ்விலிருந்து முற்றிலுமாய் அகற்ற வேண்டும். மூன்றாவதாக, பழுது பார்த்து புதுப்பித்த யோசியா. யோசியா ராஜா தன் வாழ்நாளில் ஆலயத்தை பழுது பார்த்து புதுப்பித்தார். குறைகளை ஆராய்ந்து பார்த்து சரி செய்தார். நம் சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆண்டவரோடு நமக்குள்ள உறவில் ஏதாவது விரிசல் உண்டா என அடிக்கடி சுய பரிசோதனை செய்வது நம் வழக்கமாய் இருக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களில் சங்கீதக்காரர், தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். இது நம்முடைய ஜெபமாக இருப்பதாக.
நான்காவதாக பரிசுத்த பாதையை மற்றவர்களுக்கு காண்பித்த யோசியா. வசனம் முப்பத்தி மூன்றில் இஸ்ரவேலிலே காணப்பட்டவர்களையெல்லாம் தங்கள் தேவனாகிய கர்த்தரை சேவிக்கும்படி செய்தார். ஆண்டவர் மேல் அன்பும் அவர் மேல் உறுதியுள்ள விசுவாசமும் உள்ளவர்கள்தான் மற்றவர்களை ஆண்டவர் பக்கமாய் திருப்ப முயற்சிப்பார்கள். ஐந்தாவதாக பஸ்கா பண்டிகையை ஆசரித்த யோசியா. முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் யோசியா ராஜா பஸ்கா பண்டிகையை ஆயத்தங்களோடு சிறப்பாக ஆசரித்தார் என வாசிக்கின்றோம். பதினெட்டாம் வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசியின் நாள் தொடங்கி அப்படி ஒரு பஸ்காவை எந்த ஒரு ராஜாவும் ஆசரித்ததில்லை என வாசிக்கின்றோம். அழகாய் நேர்த்தியாய் மக்களோடு பண்டிகையை ஆசரித்தார். அன்பானவர்களே, இந்த ராஜாவின் வாழ்க்கை நமக்கு ஒரு சவால். இந்த உயரிய பண்புகள் நம் வாழ்க்கையிலும் காணப்பட ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆமென்.